மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்ற வழக்கில் தொடர்புடைய 750 பேரை சென்னை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை காவல்துறையின் கீழ் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள 7790 வாக்குச்சாவடிகள் உள்ளதாகவும் அதில் 450 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை எனவும் கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக 4 கம்பெனி துணை ராணுவம் சென்னை வந்துள்ளதாகவும் பிற மாநிலங்களில் நடைபெறவுள்ள முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் மேலும் 16 கம்பெனி துணை ராணுவ படையினர் சென்னைக்கு வருவார்கள் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் விதிகளை மீறியதாக இதுவரை 14 கட்சிகள் மீது 72 வழக்குகள் பதிவாகியிருப்பதாகவும் தேர்தல் பறக்கும் படையினரால் இதுவரை சுமார் 10 லட்சம் ரொக்கமும் 4.5 கிலோ தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் 1230 பேர் உரிமம் பெற்ற தங்கள் துப்பாக்கிகளை ஒப்படைத்துள்ளதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவித்துள்ளது.